Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சக்தி டெய்லர்ஸ் சேனலில் ஒரு umberla கவுனோட ஸ்டிச்சிங் வீடியோ ஆல்ரெடி போட்டிருந்தோம். நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனோட கீழ் பாகத்தை நான் ஜிக்ஜாக் வச்சு அந்த மிஷின் யூஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதை தான் இப்போ நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இப்போ பாருங்கள், இந்த கீழ் பாகத்தை எடுத்து லேசாக மடக்கி இதில் கொடுத்துட்றேன். இந்த ஜிக்ஜாக் மிஷினோட கைடு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். பாருங்கள், உருட்டி கொடுக்குற மாதிரி இருக்கு இல்லையா? இது அப்படியே துணியை உருட்டி கொடுத்துட்டே வரும். நம்ம ரொம்ப ஈஸியாக தைக்கலாம். தெரிஞ்சவங்க பரவாயில்ல, தெரியாதவங்க பார்த்துக்கோங்க. அதுக்காக தான் நான் இந்த வீடியோவை போடுறேன். இது பண்ணும்போது அந்த ஸ்கர்ட் எவ்வளோ அழகாக இருக்குதுங்கிறதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அப்படியே துணி அதுவே உருட்டி கொடுத்துட்டே வரும். நம்ம கரெக்டாக ஒரு லெவலாக பிடிச்சி கொடுத்தோம்னா போதும். கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி கொடுக்குறேன் நான். சிந்தட்டிக் அதுக்கு அங்கங்கே பிசுறு பிசுறாக இருக்குது. இந்த மிஷின் இல்லாதவங்க கீழ்ப்பகுதியை நீங்கள் அப்படியே மடக்கி அடிச்சும் கொடுக்கலாம், தப்பில்லை. இப்படியே தான் பண்ணி கொடுக்கணுமா அப்படின்னு அந்த ட்ரெஸ் தைக்க வேண்டாம் அப்படின்லாம் நீங்கள் நினைக்கவே வேண்டாம். நானே ஆரம்பத்தில் இந்த மிஷின் என்கிட்ட இல்லாமல் தான் இருந்தது. அப்போல்லாம் வந்து நான் மடக்கி அடித்து தான் கொடுப்பேன். என்கிட்ட அந்த மிஷின் இல்லைங்க அப்படின்னு சொல்லிடுவேன். இப்போ இந்த மிஷின் வாங்கினதுக்கப்புறமா நான் இந்த மாதிரி இதை உபயோகப்படுத்தி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்களும் கொஞ்சம் ஓரளவுக்கு துணி உங்களுக்கு நிறையா வர ஆரம்பிச்சதுக்கப்புறமா இதையும் நீங்கள் வாங்கிக்கோங்க. இதில் இன்னும் கொஞ்சம் சின்ன சின்ன யூசஸ் எல்லாம் இருக்குது. நான் ஒவ்வொரு ப்ளவுஸுக்கு கூட இதை யூஸ் பண்ணி சில இதெல்லாம் பண்ணலாம். அதெல்லாம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அடுத்தடுத்த வீடியோக்களில் கண்டிப்பாக காமிக்கிறேன். இந்த கைடு யூஸ் பண்ணால் இந்த ஸ்கர்ட்டுக்கு இது யூஸ் ஆகும். இது வந்து நம்ம umberla ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணுவோம், அதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். சாரியை வந்து சிலர் வந்து ஓரம் அடிக்காமல் ஜிக்ஜாக் வச்சு கேட்பாங்க, அதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்க நல்லா அழகாக இருக்கும். சுடிதாரோட சாலுக்கு ஜிக்ஜாக்கை யூஸ் பண்ணி போட்டு தர சொல்லுவாங்க. அந்த மாதிரி சாலுக்கும் நம்ம போடலாம். நிறைய இதுக்கு இந்த மிஷின் வந்து யூஸ் ஆகும். பாருங்க, அப்படியே நான் அந்த பக்கமாக இழுத்து கொடுத்துட்டே வரேன். இந்த பக்கம் துணியை உள்ளே கொடுத்துட்டு அந்த பக்கம் இழுத்து பிடிச்சிக்கிறேன். சர்க்கிள் வந்து நல்லா பெரிய சர்க்கிள்ன்றதுனால அது ஃபுல் சர்க்கிளுக்கும் ஸ்டிச் பண்ணணும்.
நூல் அறுந்துருச்சு. அதனால தான் நூல் அறுந்ததுனால தான் சவுண்டே கட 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 கடன்னு வந்திருக்கு. நூலை நம்ம மறுபடியும் போட்டுக்கலாம். இது வந்து இந்த எம்ப்ராய்டிங் யூஸ் பண்ணுற சில்க்கு நூல் இருக்குது இல்லைங்களா, அந்த நூல் யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால் இது கொஞ்சம் அந்து போக தான் செய்யும். இது போட்டால் கொஞ்சம் ஷைனாக நல்லா இருக்குன்றதுனால நான் இந்த நூல் யூஸ் பண்ணியிருக்கேன். பாபினும் கரெக்டாக இருக்குதான்னு ஒரு தடவை நம்ம செக் பண்ணிக்கலாம். வந்துச்சுனாவே ஏதாவது உள்ளுக்குள்ளேயும் ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு நம்ம பார்த்துட்டு தான் மறுபடியும் போடணும். போட்டுவிட்டு உள்ளே இருக்கிற நூலை நம்ம வெளியே எடுத்துக்குவோம். இது என்னடா இது, இதெல்லாம் தைக்க முடியாமல் நம்மளால் அப்படின்னெல்லாம் யோசிக்காதீங்க. இதை வாங்கினா எனக்கெல்லாமே இதில் ஒன்றுமே தெரியாமல் தான் இருந்துச்சு. நான் வாங்கிக்கிட்டதுக்கு அப்புறமா தான் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா கற்றுக்கிட்டேன். அதனால் எல்லாருமே எல்லாத்தையுமே கற்றுக்கிட்டு வர்றதில்லை, வரும்போதே அதுக்கப்புறமா தான் கற்றுக்குறாங்க. அதனால் வாங்கிக்கிட்டிங்கன்னா நீங்களும் கொண்டு வந்து வீட்டில் வச்சுக்கிட்டு ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா கற்றுக்கலாம். இந்த இடத்துல கரபாகம் வருது, இதை நம்ம நல்லா மடக்கி கொடுக்கலாம். கரபாகம்னா ரெண்டையும் ஜாயின் பண்ண இடம் கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும். ரெண்டையும் ஜாயின் பண்ண இடம் வர்ற இடத்த நம்ம கொஞ்சம் மடக்கி கொடுத்தோம்னா மெதுவாக தைக்கிறேன். அந்த இடத்துல படக்குன்னு மறுபடியும் நூல் அங்கும். அதனால் ஒரு சைடு ஃபுல்லாக ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கால்வாசி தான் இருக்குது, வெயிட் பண்ணுங்க. மறுபடியும் நூல் அந்துதா இல்லையா? சரி, வர வரைக்கும் ஸ்டிச் பண்ணுவோம். வந்துருச்சுன்னா நிறுத்திட்டு மறுபடியும் போட்டுக்கலாம். இப்போ வந்துருச்சு. இங்கே வாங்க, இல்லை போய் சிக்கிருக்கு. நான் சொன்ன மாதிரி தான் இது சில்க் த்ரெட்டு. அதனால் ரொம்ப நைஸாக இருக்கிறதுனால பட்டு பட்டுன்னு உங்களுக்கு நூல் வந்துட்டே இருக்குது. நான் இவ்வளோக்கும் ரொம்ப மெதுவாக தான் தைக்கிறேன், அதுக்கே இப்படி பண்ணுது. நீங்கள் காட்டனாக நம்ம யூஸ் பண்ணுற ப்ளவுஸ்க்கு யூஸ் பண்ணுற த்ரெட்டையும் யூஸ் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணலாம். நான் ஆல்ரெடி இந்த த்ரெட்டு சில்க் த்ரெட்டு நிறையா வாங்கி வச்சுருந்ததுனால அந்தந்த கலர் இருக்கிறதுக்கு நான் அந்த கலர் கிடச்சா வந்தால் அந்த கலரையே போட்டுக்கிறேன். வராததுக்கு இல்லாத கலரை மட்டும் நான் நம்ம யூஸ் பண்ணுற த்ரெட்டை யூஸ் பண்ணி வந்துட்டு தைச்சிக்கிறேன். பார்த்துட்டே வரேன், செக் பண்ணிக்கணும் அப்பப்போ கரெக்டாக இருக்குதா, நூல் ஏதாவது லூப் அடிச்சிருக்குதா அப்படிங்கிறதையும் அப்பப்போ நம்ம செக் பண்ணிக்கணும். பின்னாடி இது கரெக்டாக தான் வந்துட்டே இருக்குது. இப்போ கீழே பாபின் நூல், இதெல்லாம் மிஷினில் பாபின் நூல் போடுறது, மற்ற இது போடுறது எல்லாம் அதிலிருந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதுலேயே நம்ம வாங்கும்போதே மேனுவல் புக்லேயே எல்லாமே இது கொடுத்துட்றாங்க. நம்ம அதை பார்த்து போட்டுக்கலாம். ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஒரு 2 நாளைக்கு உட்காந்து கற்றுக்கிட்டிங்கன்னா நீங்கள் கற்றுக்கலாம். துணி வேறு கீழே இழுத்துக்கிட்டே போகுது. இதை முடிச்சு உங்களுக்கு அதை காமிச்சா நல்லா இருக்குன்றதுக்காக தான் முடிக்கிறேன். ஒரு தடவை முடிக்கிறதுக்குள்ளே எத்தனை தடவை நூல் அங்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுக்கும்போது ஸ்டிச்சிங் சார்ஜ் ஜாஸ்தி கேட்கணும், அதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நம்ம ஓரம் அடித்து கொடுத்தோன்னா கொஞ்சம் கம்மியாக வாங்கிக்கலாம் ஸ்டிச்சிங் சார்ஜு. இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா இதுக்கு தனியாக ஸ்டிச்சிங் சார்ஜ் வாங்கணும். இப்போ இதுக்கு எத்தனை தடவை நான் நூல் அத்தத்து அத்தத்து போட்டிருக்கேன் பார்த்தீங்கல்ல. டைம், நம்மளோட டைம் எவ்வளோ போகுது, அதை எல்லாத்தையும் கணக்கு போட்டு தான் நம்ம இதுக்கு ஸ்டிச்சிங் சார்ஜ் வாங்கிக்கணும்.
நார்மலாக நீங்கள் ஓரம் அடித்து கொடுத்தீங்கன்னா அதுக்கு தனியாக ஸ்டிச்சிங் சார்ஜ் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி ஜிக்ஜாக் பண்ணி கொடுத்தீங்கன்னா இதுக்கு தனியாக ஸ்டிச்சிங் சார்ஜ் வாங்குங்க, இதுக்கும் சேர்த்து வாங்குங்க. ஏன்னா இந்த மாதிரி ஜிக்ஜாக் வந்து ரெடிமேட் ட்ரெஸ்ஸில் மட்டும்தான் இருக்கும். நம்ம சாதாரணமாக கடைகளில் தைச்சு கொடுக்குறவங்க வந்து பெரும்பாலான பேர்த்துக்கிட்ட இருக்காது. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது, அதுக்குள்ளே என்னை தொல்லை பண்ணுது. ஒரு விஷயத்தை செஞ்சோன்னா எல்லா தடைகளும் வரத்தான் செய்யும். நாம ஆனால் அதை உடனே எரிஞ்சிட்டு ஓ இது வரவே மாட்டேங்குது அப்படின்ட்டு எரிஞ்சிட்டு போயிடக்கூடாது. நம்ம முயற்சி பண்ணி மறுபடியும் மறுபடியும் முயற்சி பண்ணோம்னா கண்டிப்பாக முடிக்கலாம். சரி, ஓகே. இப்போ நான் இந்த ட்ரெஸ்ஸை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். கீழே எப்படி இருக்குது இந்த லேயர் அப்படிங்கிறத காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், கீழே இந்த தெரியுதா கேமராவில்? இங்கே பாருங்கள், இந்த லேயரை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறீங்களா? ட்ரெஸ்ஸை இதை நம்ம ஃபுல்லாக போடும்போது அப்படியே நெளி நெளியாக நெளி நெளியாக அழகாக இருக்கும், பார்த்துக்கோ. அதுக்காக தான் இது இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணேன். ஓகேங்களா? Thank you friends. இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.